எயித்து புக்கில் உள்ள சம்மு. ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சி சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கும் எனில் அந்த எண்ணை என்ன கேட்குறாங்க. ஒரு நம்பர்லேருந்து நூ இருபத்தஞ்சி சதவீதம் குறைக்கிறாங்க. இந்த குறைக்கிறது அதிக அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரே கான்செப்டாக வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தஞ்சி சதவீதம் குறைச்சிருக்காங்க. இருபத்தஞ்சி சதவீதம் குறைச்சா ஒரு ஒரு நம்பர் நூறு சதவீதம் அப்படின்னா அதில் இருபத்தஞ்சி சதவீதம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா பாக்கி எழுபத்தஞ்சு சதவீதம், அவ்வளோதான். இப்போது எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நூற்றி இருபதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த எண் அந்த எண்ணுனா அந்த முழு நம்பர், முழு நம்பருங்கிறது நூறு சதவீதம். நூறு சதவீதம் எங்கிறது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறாங்க. போன கணக்கு போன கணக்கு பார்த்தோம்னா அதே போல் எழுபத்தஞ்சு சதவீதங்கிறது நூற்றி இருபது கண்டுபிடிச்சாச்சு. நூறு சதவீதங்கிறது எவ்வளவு அது கண்டுபிடிச்சா ஆன்சரு. இப்போ அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளதை கீழே போட்டுங்க, எழுபத்தஞ்சி, இது ரெண்டையும் மேலே பெருக்கிங்க, நூறு இன்ட்டு நூற்றி இருபது, இருபத்தி இருபத்தஞ்சால் அடிச்சிடலாம். சிம்பிளாக அடிக்கணும், இருபத்தஞ்சி அடிச்சிடலாம். நாலு இருபத்தஞ்சி நூறு, மூணு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி. இப்போ மூணுக்கு நூற்றி இருபது அடிச்சிடலாம். நாலு பன்னெண்டு ஜீரோ நாற்பது, நாற்பது மூணு நூற்றி இருபது. இப்போ நாலு இன்ட்டு நாற்பது தான் இருக்குது. ஸோ நாலு பதினாறு நூற்றி இருபது. அந்த எண்ணு வந்து நூற்றி அறுபதுப்பா. ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சி தான் குறைச்சால் நூற்றி இருபது கிடைக்கும். இருபத்தஞ்சு தான் குறைக்கணும்னா நூறுலேருந்து இருபத்தஞ்சி கழிச்சிட்டோம்னா எழுபத்தஞ்சி. அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் தான் நூற்றி இருபது கொடுத்துட்டாங்க. அப்போ நூறு சதவீதம் எவ்வளோ கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். எழுபத்தஞ்சுனா நூற்றி இருபது, நூறுனா எவ்வளவு? இப்போ நேர்மாறு எதிர்மாறு கண்டுபிடிக்கணும் அதே போல் இதுக்கு ஆப்போசிட் உள்ள கீழே போட்டுங்க, மேலே உள்ள இது ரெண்டையும் மேலே பெருக்கிங்க, ஆன்சர் நூற்றி இருபது.